இன்னைக்கு நம்ம பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த பெண் இடத்துல லக்ஷ்மி குடியிருப்பா, அப்படி லக்ஷ்மி குடியேறதுக்கு அந்த பெண் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. செல்வம்னா பணம் மட்டும் கிடையாதுங்க. நமக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நீங்க வாங்குறது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் மகாலட்சுமி உங்க இல்லம் தேடி ஓடி வரலாம். உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சத்தை நீங்களே லக்ஷ்மி தேவியா மாறி உங்க வீட்டுக்கு அல்ல அல்ல வற்றாத செல்வம் என்னென்னைக்கு நிலைச்சிருக்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. தாம்பரத்துல இருந்து கரெக்டா 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா 13 கிலோமீட்டர்ஸ் சிருஷ்டி ஒளின்ற ஷாப் இருக்கு. வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் விடுமுறை, மற்ற நாட்கள்லாம் இருக்கும். காலையில 10 மணிக்கு கடை திறக்கிறோம், நைட்டு 7 மணி வரையும் கடை இருக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகி சந்தோஷம் நிறைஞ்சிருக்க சிருஷ்டி ஒளியில அபூர்வமான ஆன்மீக பொருட்கள் நிறைஞ்ச ஒரு ஸ்தாபனத்துல உங்க மனசுக்கு தோன்றி ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணா கூட உங்க வாழ்க்கையில இருக்கிற நிறைய கஷ்டங்கள் விலகிறத அனுபவ பொருத்துல பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த ஷாப்ல பயனடைஞ்ச கஸ்டமர் எக்கச்சக்க பேர், நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இங்க அதிகம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணும்னா மறவாது சிருஷ்டி ஒளி சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேர்ல வந்து பொருளை பர்ச்சேஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த பெண் இடத்துல லக்ஷ்மி குடியிருப்பா, அப்படி லக்ஷ்மி குடியேறதுக்கு அந்த பெண் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பெண் அப்படின்னாலே லக்ஷ்மியோட அம்சம்னு சொல்லுவாங்க. பெண் அப்படின்றவ வந்து பாத்தீங்கன்னா 21 யுகம் புண்ணியம் பண்ணவங்க வீட்டுல தான் பெண் குழந்தை பிறக்குமா. எதனால அப்படின்னு கேட்டோம்னா கன்னியா தானம் அப்படின்னு பண்றதுனால. இந்த பெண் அப்படின்றவ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபூர்வமான ஒரு சக்தி. ஒரு பெண்ணால காக்க முடியும், படைக்க முடியும், அடிக்க முடியும். அந்த பெண் அப்படின்றவ எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வீட்டுக்கு குழந்தையா பிறக்கிறா, அப்புறம் பருவம் அடையிறா, அதுக்கடுத்து திருமணமாகி கல்யாணம் பண்ணி கொடுத்த நேரம் அந்த வீட்டுக்கு அந்த பெண் காலடி எடுத்து வச்ச நேரம் தான்ப்பா இந்த வீடு வந்து கஷ்டத்துல இருந்தாங்க, இந்த பொண்ணு வந்த நேரம் ஓஹோன்னு வந்துட்டாங்க. என் மருமக ஒரு மகாலட்சுமி, அவ தொட்டு கொடுத்தா தொடங்கும், அவ நினைச்சது அவ வந்து பாத்தீங்கன்னா மனசார வேண்டி கொடுத்தான்னா நடக்கும் அப்படின்னு சொல்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. மங்கள கடாட்சம்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு பெண்ணுன்றவ காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு அந்த பெண் வந்து தலை நிறைய பூ வைக்கணும். நிறைய பேருக்கு இப்போ பூ வைக்கிறது பிடிக்கல. எதனாலனா அது வந்து ஒரு இதுவா ஃபீல் பண்றாங்க. ஆனா பூ எதுக்கு வைக்கணும்னா, நறுமணம் எங்க கமிழுதோ இறைவன் அங்க வாசம் செய்வாங்க. நீங்க தலைவாரி பூ வச்சு அதுக்கப்புறம் பொட்டு வைக்கணும். இப்போ திருமணமான பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுடுன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் நெத்தியில வைக்கணும். இந்த நெஞ்சுக்குழி இந்த இடம் சொல்லுவாங்க, இந்த கழுத்தாண்ட இந்த இடத்துல வைப்பாங்க, திருமாங்கல்யத்துல வைப்பாங்க. இது வந்து ஐஸ்வர்யம். அதே போல வீட்டுக்கு யார் வந்தாலுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து நீங்க நெத்தியில அந்த குங்குமத்தை இடணும், ஆசீர்வாதம் பெறணும். இந்த மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஜாக்கெட் பிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜாக்கெட் பிட்ல வெத்தலைப்பாக்கு வாழைப்பழமும் அந்த குங்குமம் அந்த மஞ்சள் வச்சு நீங்க கொடுக்கணும். இது வந்து ஐஸ்வர்யம். அந்த இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வா. அது மட்டும் கிடையாது, எந்த வீடு சுத்தமா இருக்கும், சுத்தத்துக்கு என்ன தேவைப்படுது? தொடப்ப மரம். அந்த தொடப்ப மரத்தை நீங்க கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் தொடப்பத்தை கவுத்து வைக்கக்கூடாது, நிமித்தி வைக்கணும். அதாவது இந்த பெருக்கிற இடத்த வந்து நிமித்தின மாதிரி வந்து நீங்க ஓரத்துல வைக்கணும். யார் கண்ணுக்கும் படாத மாதிரி அந்த தொடப்பத்தை வைக்கணும். அது மட்டும் கிடையாது, ஈவினிங்ல தொடப்பத்துல பெருக்கக்கூடாது. 6 மணிக்கு மேல தொடப்பத்துல பெருக்கக்கூடாது. காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் தொடப்பத்துல பெருக்கி இது பண்ணிடணும். அதுக்கு அடுத்தது வீடை வந்து துடைக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாது. நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம சிருஷ்டி ஒளியில இல்ல சுத்தி பொடின்னு ஒண்ணு இருக்குங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க துடைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டீங்கன்னா கரைஞ்சிரும். அதை வந்து நீங்க துடைக்கிற அழுக்கு மாஃப் தண்ணியை, வீட்டுக்குள்ள இருந்து துடைக்கிற அழுக்கு மாஃப் தண்ணியை வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் கொட்டணும். அதே போல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாது. அப்ப அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன தம்பி பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, புனிதமான தீர்த்தம் கங்கா தீர்த்தம், அப்படி இல்லைன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சகவிய பன்னீர்னு இருக்கு. அதை தண்ணியில கலந்து வீடு முழுக்க வெளியில இருந்து உள்ள நீங்க தெளிக்கும் பொழுது லக்ஷ்மி தேவி விரும்பி உள்ள வருவா. அதே போல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த வாசக்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசக்காலை வந்து தண்ணியில அலம்பி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் சந்தன குங்குமம் வைக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசனை அந்த கிரகலட்சுமி அஞ்சனம்னு ஒண்ணு இருக்குங்க. அது வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில பிரத்யேகமா ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கிரகலட்சுமி அஞ்சனத்தை அந்த வாசக்காலை தேய்ச்சி மஞ்சள் தேய்ச்சி நீங்க குங்குமம் வைக்கும் பொழுது அந்த லக்ஷ்மி தேவி உள்ள ஈர்க்கிறதுக்கான ஒரு தன்மை உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெண் அப்படின்னும் பொழுது கைகள்ல வளையல் அணிவாங்க. நிறைய பேர் இந்த தங்க வளையல் அணிகிறாங்க, சில பேர் வந்து பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் அணிகிறாங்க. ஆனா உண்மையான ஐஸ்வர்யமான பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா சங்கு வளையல். வலம்புரி சங்குல கட் பண்ணி எடுத்த வளையல ஒருத்தங்க அணிஞ்சிட்டாங்கன்னு சொன்னோம்னா பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. செல்வம்னா பணம் மட்டும் கிடையாதுங்க. நமக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நோய் நொடி இல்லாம நம்மளும் நம்ம சங்கதிகளும் வாழ்றோம் இல்லைங்களா, அதுதான் உண்மையான செல்வம். சில பேருக்கு திருமணம் தள்ளி போகும். அவங்க வந்து இந்த சங்கு வளையலை கையில அணியும் பொழுது திருமண பாக்கியம் கைகூடி வரும். இந்த சங்கு வளையல் எதனால அவ்வளோ ஸ்பெஷல், ஏன் லக்ஷ்மிக்கு இது ரொம்ப பிடிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி வந்து பார்க்கடலை கடையும் பொழுது லக்ஷ்மி தேவி வெளியே வரா. இப்போ நம்ம தாய் வீட்டுல இருந்து எந்த ஒரு பொருள் வந்தாலுமே நம்ம சந்தோஷப்படுவோம், இரட்டிப்பு சந்தோஷம். என்னதான் கணவர் வீட்டுல இருந்து நமக்கு பெற்றாலும் கணவர் வாங்கி தந்தாலும் தாய் வீட்டுல இருந்து வரக்கூடிய விஷயத்துக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி ஒரு மகத்துவம் கொடுப்போம், ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே போல லக்ஷ்மி தேவி அந்த பார்க்கடல்ல இருந்து வெளியே வரும் பொழுது அந்த லக்ஷ்மி தேவி கூட வந்ததுதான் இந்த வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கைகள்ல இடம்புரி சங்கா இருக்கும். இடர்களை கிளையிறதுக்காக இடம்புரி சங்கா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சங்கு வளையல், அந்த வளையலை வந்து விஸ்வகர்மா மூலியமா அம்பாள் வந்து 4 வளையலா பண்ணி 2 வளையல் அவ கையில போட்டுக்கிறா, 2 வளையல இந்திராணி தேவி கையில போடுறா. அதனால இந்த சங்கு வளையல் நீங்க வாங்குறது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் மகாலட்சுமி உங்க இல்லம் தேடி ஓடி வராளாம். இதுதான் இந்த சங்கு வளையல். இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல விஸ்வகர்மான தேவ சிற்பி இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு வேலை செய்யறதுக்கு ஆள்கள் இருக்காங்க. மதுரம்பதியில 4 தெரு முழுக்க இந்த சங்கம் இருக்கிற தொழில் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் பொய் சொல்லல, உண்மையிலேயே நடந்த சம்பவம்.
நக்கீரர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை எதிர்த்து பேசியிருப்பாரு. நீங்க கேட்டிருந்தா தெரியும். சங்கு அறுக்கிறது எங்க குலம், சங்கரனான சிவபெருமான் உனக்கு ஏது குலம். அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் சொல்றோம் இல்லையா, அதான் குலம். அதாவது அந்த கோத்திரத்துல யாரும் வர முடியாது. அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்கார். சங்கு அறுக்கிறது என்னோட குலமா வச்சிருக்கிறேன், உனக்கு குலமே கிடையாது. சங்கு அறுக்கிறது எங்க குலம், சங்கரனான சிவபெருமான் உனக்கு ஏது குலம். சங்கு அறுத்து வித்து உண்டு வாழ்வோம், இதை வித்தாத நான் வாழ்றேன், உன்னால பொய்யான பாட்டை எடுத்துட்டு வந்து இந்த மதுரமதியில இறந்துண்டு வாழ்வதில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சங்கு வளையல ஒரு பெண் அணியும் பொழுது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்க வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா காளி கோயில்ல பூஜை பண்ண இந்த பிளாஸ்டிக் பேங்கிள் கொடுக்குறோம். எதுக்குன்னா சப்போர்ட் பேங்கிள். அதாவது இந்த சங்கு வளையல் போடும்போது முன்னாடி பின்னாடி வந்து சப்போர்ட் பேங்கிளா போடணும். இது வந்து பாத்தீங்கன்னா வடநாடு பெங்காலிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த சங்கு வளையல் வந்து தாலி, அதாவது தாலி பலம் இரட்டிப்பா மாத்துறதுக்கு இந்த சங்கு வளையல் பயனுள்ளதா இருக்கும். திருமணம் ஆகாதவங்க அணியும் பொழுது வெகு விரைவில் திருமண பாக்கியம். எப்படி திருமண பாக்கியம் வரும்னா, அவங்க வீட்டு பொண்ணாவே இந்த பெண்ணை வந்து பாவிப்பாங்க. மேல் விழுந்துட்டு வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு போற நேரம் ஐஸ்வர்யங்களும் அஷ்ட விஷயங்களும் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது எப்படின்னா, இந்த பொண்ணு காலை எடுத்து வச்ச நேரம் தான் இந்த பையனுக்கு வேலை கிடைக்காம வந்துச்சு, வேலை கிடைச்சு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, நல்ல நல்ல விஷயங்கள் அந்த வீட்டுல வந்து நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே திருமணம் ஆன பெண் அது யாரா இருந்தாலும் சரி, இந்த வளையல அணியும் பொழுது நான்வெஜ் சாப்பிட்றதுல பிரச்சனை கிடையாது, ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை கிடையாது. நீங்க எப்ப வேணாலுமே இந்த வளையலை அணிஞ்சிக்கலாம். மாதத்துல 3 நாள் கழட்டணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ இந்த வளையலை அணியறதுனால பாதுகாப்பரண் தான். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்கள் கிட்ட நெருங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அம்பாள் ஒரு சிறப்பான ஒரு வரம் ஒண்ணு கொடுத்துருக்கா. என்னன்னா, அந்த பெண் இறக்கும் பொழுது கூட சுமங்கலியா சித்தி ஆகிறா. எல்லா பெண்ணுக்குமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கணவனுக்கு முன்னாடிதான் தன்னோட பிராணன் போகணும்னு ஆசைப்படுவா. எதனால அந்த ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த கணவர் உதவி செய்தாலும் சரி உதவி செய்யலனாலும் சரி, அந்த கணவர் அப்படின்றவர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பெண்ணுக்கு மதிப்பு மரியாதை. அந்த கணவன் இல்லைன்னும் பொழுது அந்த பெண் படக்கூடிய துயரத்துக்கு வார்த்தைகள் கிடையாது. அதனால இந்த வளையல் அணிகிற பெண்ணுக்கு வந்து சுமங்கலியா சித்தி ஆகிற பாக்கியமும், இந்த வளையல் அணிகிற பெண்ணுக்கு நிச்சயமாக 100% அந்த மகாலட்சுமியோட அனுகிரகத்தினால பொன் பொருள் செல்வங்கள் சேரும். இந்த வளையலை நாங்க நார்மலா கொடுக்கல. இந்த வளையலை நம்மளோட கோவில்ல சதாட்சி தேவி 1000 கண்ணுடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சதாட்சி தேவியோட அலங்காரமே இதுதான். அந்த சதாட்சி தேவியோட அலங்காரமே இந்த சங்கு வளையல் தான். வருஷத்துல ஒரு நாள் விஷு அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள வடபரப்பவும் தமிழ் வடபரப்பவும் நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் காய்கனி அலங்காரத்துல காட்டுறாங்க இல்லையா, அதுதான் சதாட்சி. அந்த சதாட்சி தேவி வந்து பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியோட குலதெய்வம். அந்த சதாட்சி தேவி நம்ம கோவில்ல இருக்கனால நித்திய அலங்காரமா இந்த சங்கு வளையல வச்சு ஒவ்வொரு நாளுமே மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து குறிப்பிட்ட உரு ஏறினதுக்கு அப்புறம் தான் எடுத்துட்டு வந்து நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி நீங்க இந்த வளையல் அணியும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுல மகாலட்சுமியை கொண்டு வரதுக்கு நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அபூர்வ முடிச்சும் தைலமும் இருக்கு. 18 நாள் போட்டா போதுங்க, அந்த லக்ஷ்மி தேவி வீடு தேடி ஓடி வருவா. அப்பேற்பட்ட அபூர்வ மூலிகை தைலங்களும் முடிச்சும் இருக்கு. இந்த மாதிரி உங்க வீட்டை சுத்தம் பண்ணி நறுமணம் கமிழக்கூடிய ஊதுபத்தி. இப்போ ஊதுபத்தின்னு சொல்லும் பொழுது நார்மலா கிடைக்கிற ஊதுபத்திக்கும் சிருஷ்டி ஒளியில கிடைக்கிற ஊதுபத்திக்கும் என்ன வித்தியாசங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 138 மூலிகையில செய்யப்பட்ட ஊதுபத்தின்றதுனால ஒரு நாளைக்கு ஒன்று தான் ஏற்றணும். என்னங்க சேல் பண்ணும்போது ஒன்று தான் ஏற்றணுன்றீங்கன்னா நீங்க அது கூட அடிஷ்னல் ஊதுபத்தி எது வேணா சேர்த்துக்கலாம். ஆனா ஜென்ரலா நறுமணம் இருக்கணும். இப்போ நம்ம இந்த விளக்கேற்ற முடியாது, ஊதுபத்தி காட்ட முடியாது அப்படின்றவங்களுக்கு டிஃப்யூசர் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த டிஃப்யூசர்ல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பச்சை கற்பூரம், பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பச்சை கற்பூரம் போடும்போது தான் அந்த நறுமணம் நல்லா கமிழும். அந்த பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பச்சை கற்பூரமும் சிருஷ்டி ஒளியில இருக்கு. இல்ல நீங்க வெளியில உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும்னா நீங்க பண்ணலாம். ஆனா என்னன்னா, எந்த ஒரு பொருளும் தரமான பொருளா இருந்தால்தான் அதுக்கேற்ற வேலைகள் செய்யும். அந்த டிஃப்யூசர்ல இந்த பச்சை கற்பூரம் போட்டு உங்க வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாக அப்படின்ற தைலமும், செல்வத்தை ஈர்க்க அப்படின்ற தைலமும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தடைகள் இன்றி வளர, வீட்டில் அமைதி நிலவ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் விரைவில் வர, இந்த மாதிரி 5 தைலம் இருக்குங்க. இந்த 5 தைலத்தை நீங்க வீட்டுல போட்டு அந்த டிஃப்யூசர்ல அந்த நறுமணத்தை ஒரு 10 நிமிஷங்க டெய்லி பண்ணீங்கனாலே லக்ஷ்மி தேவி வீடு தேடி ஓடி வந்துருவா. அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் இன்னமும் லக்ஷ்மி கடாட்சமா மாறத்துக்கு சிருஷ்டி ஒளியில என்ன பொருள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைக்கு தேய்ச்சி குளிக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருதாணி பொடி இருக்கு. வாரத்துல 2 நாள் தான், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க தலைக்கு தேய்ச்சி குளிச்சாலே லக்ஷ்மி தேவியோட கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு அடுத்தது உடல் சுத்தி பொடி. இந்த உடல் சுத்தி பொடியை தயிர்ல மிக்ஸ் பண்ணி நீங்க தேய்ச்சி குளிச்சீங்கன்னா உங்க தேக சுத்தி கிடைக்கும். இதன் மூலியமா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் பெற முடியும். இந்த மாதிரி சிருஷ்டி ஒளியில எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு. அதே போல வீட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீடை சுத்தம் பண்ணி காலையில சாயங்காலம் 2 வேளை விளக்க பொருத்தி, இல்ல விளக்க பொருத்த முடியல நான் சொன்ன மாதிரி இந்த டிஃப்யூசர்ல பயன்படுத்தி உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சத்தை நீங்களே லக்ஷ்மி தேவியா மாறி உங்க வீட்டுக்கு அல்ல அல்ல வற்றாத செல்வம் என்னென்னைக்கு நிலைச்சிருக்க எல்லாம் அல்ல லக்ஷ்மி தேவியை பிரார்த்திக்கிறோம். சிருஷ்டி ஒளியில தேவையான பொருளை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.